மௌன மொழியாலையும் கண் பார்வையாலையும் காதலை பரிமாறிக்கொண்டிருந்த காலகட்டத்துல கண் பார்வையற்ற ரெண்டு பேர் தங்களுடைய காதலை பரிமாறுறதுக்கு வாய்ச்சொற்களை பயன்படுத்தி இருக்கிறாங்க. எப்படின்னு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய வாய்ச்சொற்கள் அப்படிங்கிற சிறுகதையை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. ஆசிரியர் ஜெயகாந்தன் அவர்களை பத்தி பார்ப்போம். ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய மாலை மயக்கம் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பில் உள்ள ஒரு சிறுகதை தான் இந்த வாய்ச்சொற்கள் சிறுகதை. ஜெயகாந்தன் அவர்களுடைய இயற்பெயர் முருகேசன். இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரையாகும். இவர் சிறுகதை, புதினம், கட்டுரை என பல இலக்கிய படைப்புகளை படைத்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இவர் எழுதிய சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இலக்கியத்திற்காக வழங்கப்படும் உயரிய விருதான ஞானபீட விருதினை பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பத்மபூஷன் விருதினையும் பெற்றுள்ளார். இவரது படைப்புகள் பொது உடைமை சார்ந்ததாக இருக்கின்றன. கதை மாந்தர்கள் யாருன்னு பார்க்கலாம். முதன்மை கதாபாத்திரங்களா ருக்மணி மற்றும் கண்ணப்பன், துணைமை கதாபாத்திரங்களா முனியம்மாள் மற்றும் செங்கேனி என்ற நெல்லிக்குப்பன். முதன்மை கதாபாத்திரமான ருக்மணி பத்தி பார்த்திடலாம். ருக்மணி பிறக்கும் போதே கண் பார்வை இல்லாத ஒரு பெண். யாருடைய ஆதரவுமே இல்லாத ருக்மணிக்கு பத்து வயது இருக்கும்போது செங்கேனி என்ற நெல்லிக்குப்பன் அப்படிங்கிற ஒரு தாத்தா ஆதரவு கொடுக்கிறாரு. அவர் ஆதரவு கொடுத்து ஒரு சத்திரத்துல ரெண்டு பேரும் வாழ்ந்து வராங்க. அந்த சத்திரம் பக்கத்திலேயே ஒரு ஆலமரம் இருக்குது, டூரிங் டாக்கீஸ் இருக்கு, அரசங்குடி ரயில்வே நிலையமும் இருக்குது. அந்த ரயில்வே நிலையத்துல இருந்து வரக்கூடிய பயணிகள் எப்பவாச்சும் அந்த சத்திரத்துல தங்கிட்டு போறது உண்டு. கண் பார்வை இல்லாத ருக்மணி தான் இறந்ததுக்கு அப்புறமா தான் கண்ணு தெரியாதுன்னு சொல்லி யார்கிட்டையும் பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடிய நிலை வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த தாத்தா தனக்கு தெரிந்த தொழிலான மூங்கிலையும் ஓலையும் வச்சு கூடை பின்றது, தடுக்கு பின்றது, விசிறி செய்யறது அப்படிங்கிற பல தொழிலை கத்து கொடுக்கிறாரு ருக்மணிக்கு. கண் தெரியாத பொண்ணா இருந்தாலும் கூட அவர் கத்து கொடுக்கக்கூடிய தொழிலை ருக்மணியும் கத்துக்கிறா. கொஞ்ச நாள்லயே அந்த தாத்தாவும் இறந்து போறாரு. தன்னுடைய இரவு வேலைய அந்த சத்திரத்திலேயே கழிச்சிட்டு வரா ருக்மணி. பகல் நேரத்துல ஆலமரத்து அடியில நிறைய கடைகள் உண்டு. அந்த கடைகள்ல ஒரு கடையா தன்னுடைய தொழிலையும் செஞ்சுட்டு வரா ருக்மணி. கண் பார்வை இல்லாத ஒரு பெண் கூடை முனையிறத பாக்குறதுக்காகவே அவளை சுத்தி எப்போதுமே ஒரு கூட்டம் இருக்கும். அதுக்காகவே அந்த கூட்டத்துல இருக்கவங்க கிட்ட எப்போதும் பேசிக்கிட்டே தன்னுடைய தொழிலை செய்வா ருக்மணி. தன்னுடைய சாப்பாடை அந்த டீ கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிறா. இப்படி அவளுடைய ஒவ்வொரு நாளும் கழிந்துகிட்டே வருது. அந்த ஆலமரத்த அடியில முறுக்கு கடை வைத்திருக்கக்கூடிய பெண்ணா முனியம்மாள் இடம்பெறுகிறார். தன்னுடைய பொழுதுபோக்கிற்காக முனியம்மாள் கிட்ட எப்போதுமே ருக்மணி பேசிக்கிட்டே இருக்கிறா. யார்கிட்ட என்ன பேசினாலும் தன்னுடைய தொழிலை ஒரு நிமிஷம் கூட தவறாம செஞ்சுக்கிட்டே இருக்கிறா. ருக்மணி அவள் செய்யக்கூடிய தொழிலை நேர்த்தியா செய்யறத பார்த்து பல பேர் அவளை பாராட்டிட்டு போறதும் உண்டு.
கதைக்குள்ள போகலாம். கிராமத்துடைய எல்லை பகுதியில ஒரு பாழடைந்த சத்திரம் ஒண்ணு இருக்குது. அந்த சத்திரத்துலதான் ருக்மணி இருக்கிறா. அன்னைக்கு காலையில யாரையோ எதிர்பார்த்தபடி அதோட வாசல்லையே உட்கார்ந்துட்டு இருக்கிறா ருக்மணி. தன்னுடைய விடியற் பொழுதையும் இரவு நேரத்தையும் பக்கத்துல இருக்கக்கூடிய டூரிங் டாக்கீஸ்ல கேட்கக்கூடிய சத்தத்தை வச்சு கணிச்சுக்கிறா ருக்மணி. டூரிங் டாக்கீஸோட சத்தத்தை கேட்டு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஆலமரத்தடியில தன்னுடைய தொழிலை செய்யறதுக்காக போறா ருக்மணி. அங்க போயிட்டு அங்க முறுக்கு கடை வச்சிட்டு இருக்கக்கூடிய முனியம்மாள் கிட்ட கதை பேசிக்கிட்டே தன்னுடைய தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறா. அன்றைய பொழுது அப்படியே முடிந்து இரவு பொழுதும் ஆரம்பிக்குது. இரவு பொழுது ஆரம்பிச்சதும் ருக்மணி சத்திரத்துக்கு போறா. இன்னைக்கு கண்ணப்பனை பத்தி நினைச்சுக்கிட்டே தூங்குறா. அவளுக்கு ஒரு கனவு ஒண்ணு வருது. எப்போதுமே அவளுக்கு கனவு வர்றது உண்டு. ஆனா அந்த கனவுல தாத்தா வருவாரு, அவளுக்கு ஆதரவா ஏதாச்சும் பேசுவாரு, அவளுடைய தலைய வருடி கொடுப்பாரு. இந்த மாதிரிதான் கனவு வரும். ஆனா இன்னைக்கு அவ கண்ட கனவு வேற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப தூரத்துல இருந்து ஏதோ ஒரு புல்லாங்குழல் ஓசை கேக்குற மாதிரியே இருந்துச்சு. நேரமாக நேரமாக அந்த புல்லாங்குழல் ஓசை பக்கத்திலேயே வர ஆரம்பிச்சுது. சில நேரம் நின்னு போயிருது, சில நேரம் திடீர்னு சத்தம் கேக்குது. இப்படி ஓசை விளையாட்டு மாதிரி அந்த சத்தம் அவளுக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நேரத்துல அந்த சத்தம் அவளுடைய ரொம்ப பக்கத்துல கேக்குது. கேட்டதோட ஒரு பாடலும் கேக்குது. அந்த பாடலை கேட்டதுமே இது கண்ணப்பனுடைய குரல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி புரிஞ்சுக்கிறா. புரிஞ்சுக்கிட்டதோட கண்ணப்பன் நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஏன் அன்னைக்கு அப்புறம் நீ வரவே இல்ல, புல்லாங்குழல் செஞ்சுட்டியா, எனக்கு பயமா இருந்துச்சு, நீ எங்க வராமலே இருந்துருவியோன்னு, இந்த குருடிய கட்டிக்கிட்டு நாம எதுக்கு அழணும்னு நினைச்சிட்ட போல அப்படின்னு பேசிக்கிட்டே போறா. கண்ணப்பன் எதிர் பேச்சு பேசுறான். யார் குருடி, நீயா குருடி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் அவளை பார்த்து பாட ஆரம்பிக்கிறான். கண்ணப்பன் ருக்மணியோட முகத்தை கையால ஏந்திக்கிட்டு பிருந்தாவனம் தெரியுது, ஆனந்த கண்ணன் உருவம் தெரிவதாலே அப்படின்னு சொல்லிட்டு பாட ஆரம்பிக்கிறான். பாடினதும் ருக்மணி பிருந்தாவனம் தெரியுதா, எங்க தெரியுது எங்க தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே கண்ணப்பன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடுறா. அதுக்குள்ள அவளுக்கு முழிப்பும் தட்டிடுது. முழிச்சதுக்கு அப்புறமா தான் தான் கனவு தான் கண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உணர ஆரம்பிக்கிறா ருக்மணி. கனவு கண்டு முழிச்சதுனால ருக்மணிக்கு அதுக்கப்புறம் தூக்கமே வரல. டூரிங் டாக்கீஸ்ல இருந்து பாண்டு வாத்திய சத்தம் தான் கேக்குது. ஆட்டோ இன்னும் ஆரம்பிக்கல, அப்போ இன்னும் விடியல போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. இருந்தாலும் தூக்கம் வராததுனால கண்ணப்பனை பத்தி அப்படி யோசிச்சுட்டே இருக்கிறா. ஒரு வாரத்துக்கு முன்னாடி கண்ணப்பன் வந்த அந்த நிகழ்வை பத்தி நினைக்க ஆரம்பிக்கிறா. இரவு பத்து மணி இருக்கும். அரசங்குடி ரயில்வே நிலையத்துக்கு ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் ஒண்ணு இரவு பத்து மணிக்கு வர்றது உண்டு. அந்த ட்ரெயின் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த ஸ்டேஷன்ல நின்னுட்டு போகும். இரவு நேரத்துல எப்போதுமே நரியோட சத்தம், ஆந்தை அலறக்கூடிய சத்தம், ரோட்ல லாரி போகக்கூடிய சத்தம்னு ஏதாச்சும் ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அன்னைக்கு மழை பெஞ்சு நின்றதுனால அந்த சத்திரத்துடைய கூரை பகுதியில இருந்து அந்த மழை துளி கீழே விழக்கூடிய அந்த சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. வேற எந்த ஒரு சத்தமும் இல்லாம அந்த இடமே ரொம்ப அமைதியா இருந்துச்சு. இரவு நேரத்துல மழை பெஞ்சு ஓஞ்சதுனால ருக்மணிக்கு தூக்கம் வராம அப்படியே அந்த மழை துளி விழக்கூடிய சத்தத்தை கேட்டு ரசிச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறா. அப்போ ஒரு நாய் அவளுடைய பக்கத்துல வந்து சூட்டுக்காக வந்து படுக்குது. அந்த நாயை துரத்தியபடி கத்திக்கிட்டே இருக்கிறா. அந்த சமயத்துல இவ கத்தக்கூடிய அந்த சத்தத்தை கேட்டு ஒருத்தர் இது சத்திரம் தானே அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்போ ருக்மணியும் ஆமா இதுதான் அந்த இடம் அப்படின்னு சொல்லி சொல்றா. இன்னைக்கு இரவு பொழுது மட்டும் நான் இங்க தங்கி செல்லலாமா அப்படின்னு சொல்லி அந்த ஆணுடைய குரல் கேக்குது. இவள் இரவு மட்டும் என்ன, எத்தனை நாள் வேணாலும் தங்கிக்கலாம், இந்த சத்திரம் பொதுவானதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றா. ருக்மணி அவன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. நீ எந்த ஊரு அப்படின்னு கேக்குறா. எனக்கு விழுப்புரம், ஆனா ஊர் என்ன ஊரு, எல்லா ஊரும் நம்ம ஊரு தான் அப்படின்னு சொல்லி சொல்றான். டிக்கெட் இல்லாம ரயில்ல வந்தேன், அவன் இங்க இறக்கி விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்றான். ஸ்டேஷன்ல இருந்த ஒருத்தர் தான் இங்க ஒரு சத்திரம் இருக்கு, இரவு பொழுது அங்க தங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லி கண்ணப்பன் பீடி புகைக்கிறதுக்காக தீப்பெட்டியை எடுத்து அந்த தீப்பெட்டியை தட்டிக்கிட்டே பாட ஆரம்பிக்கிறான். இரவு பொழுதுல வேற எந்த ஒரு சத்தமும் கேட்காததுனால கண்ணப்பன் பாடும்போது அவனுடைய சத்தம் மட்டும் தனியா கேக்குது. இதை கேட்டு ருக்மணியும் தன்னையே மறந்து கேட்க ஆரம்பிக்கிறா. அவன் பாடி முடிச்சதுக்கு அப்புறமா தான் தன்னுடைய நிலையை உணர ஆரம்பிக்கிறா ருக்மணி. ருக்மணி கண்ணப்பன் கிட்ட, நீ நல்லா பாடுறியே, உன்னுடைய பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு, இன்னொரு பாட்டு பாடேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறா. அவனை புகழ்ந்ததும் அவனுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. இன்னொரு பாட்டா கொஞ்சம் தண்ணி இருந்தா கூட அதுக்கப்புறமா பாடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். தண்ணியா அந்த மூலையில இருக்கு அப்படின்னு சொல்லி ருக்மணி சொல்றான். அவனுக்கு கண்ணு தெரியாததுனால எந்த மூலையில அப்படின்னு சொல்லி கேக்குறான். கேட்ட உடனே இதோ வரேன், நானே கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அவனுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறா. ருக்மணி கேக்குறா, ஏன் ரயில்ல டிக்கெட் இல்லாம வந்த, எந்த ஊருக்கு போற அப்படின்னு சொல்லி கேக்குறா. நான் நாலு வருஷமா அப்படித்தான் ட்ரெயின்ல பாட்டு பாடுவேன், சில சமயத்துல ஒரு ரூபா கூட கிடைக்கும். அப்படி கிடைச்சதுன்னா விழுப்புரத்துக்கு வடக்கிலே இறங்கிக்கிடுவேன், தெற்கு பக்கம் வந்ததே இல்லை. இன்னைக்கு இந்த பக்கம் வந்தேன், என்ன தெரியாததுனால அவர் இங்கேயே என்ன இறக்கி விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றான். உனக்கு வீடு வாசல் பொண்டாட்டி இதெல்லாம் கிடையாதா அப்படின்னு சொல்லி ருக்மணி விசாரிக்க ஆரம்பிக்கிறா. அவன் அதுக்கு பதில் சொல்லாம சிரிக்கிறான். அவன் சிரிச்சதை கேட்டுட்டு ருக்மணி ஒருவேளை சின்ன பையனா இருப்பானோ, நாம தான் கேட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறா. யோசிச்சு அவனுடைய வயசை பத்தி கேட்க ஆரம்பிக்கிறான். அவனுடைய வயசை கேட்டதும் அவன், எனக்கு இருபத்தி ரெண்டு வயசாச்சு, அம்மா செத்ததுக்கு அப்புறமா சித்திக்காரி மட்டும்தான் இருந்தா, அவளுக்கும் பிள்ளை குட்டின்னு ஆனதுக்கு அப்புறமா என்கிட்ட ரொம்ப கொடுமையா நடந்துகிட்டா, அப்பாவுக்கும் விவரம் தெரியல, அதனால வீட்டுல இருக்க வேணாம்னு சொல்லிட்டு அப்பவே வெளியில வந்துட்டேன். அதுக்கப்புறமா நாலு வருஷமா ட்ரெயின்ல தான் பாடிக்கிட்டு அது மூலமா கிடைக்கக்கூடிய காசை வச்சு என்னுடைய வயிற்று பசியை போக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். ருக்மணி அவன் சொன்ன கதையை கேட்டுட்டு ஏதாச்சும் சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குறா. கண்ணப்பன் இல்லைன்னு சொன்னதும் தான் கையில வச்சிருக்க கூடிய வேர்க்கடலையை எடுத்து இந்த சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவன் கிட்ட கொடுக்குறா. அந்த கடலையை சாப்பிட்டதுக்கு அப்புறமா திரும்பியும் கண்ணப்பன் பாட ஆரம்பிக்கிறான். அவனுடைய பாட்டை கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருந்த ருக்மணி பக்கத்துல திரும்பியும் நாய் வந்து படுத்ததை பார்த்துட்டு கோவத்துல அந்த நாயை தன்னுடைய கையில இருக்கக்கூடிய கம்பால எரியறா. கண்ணப்பன் அந்த கம்பை வச்சு எறிந்ததும் அந்த கம்பை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி, இது என்ன மூங்கில் கம்பா அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த கம்பை கையில வாங்கினதும் கண்ணப்பன் சிரிக்கிறான். ருக்மணி எதனால நீ இப்படி சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டதும், இந்த கம்பு ஒவ்வொருத்தர் கையில இருக்கும்போது ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஆனா குருடன் கையில இருக்கும்போதுதான் அது எதுக்குமே பயன்படுறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதை கேட்ட ருக்மணி தன்னுடைய நிலைமையை தான் அப்படி சொல்றானோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. யோசிச்சு இந்த மூங்கில் கம்பை வச்சு என்னெல்லாம் செய்யலான்னு நாளைக்கு செஞ்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்றான். அப்ப கண்ணப்பன் என்ன செய்வ அப்படின்னு சொல்லி கேக்குறான். கூடை, முறம், தடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னனாலும் இந்த மூங்கில் கம்பை வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்றா. எனக்கும் புல்லாங்குழல் செய்ய தெரியும் அப்படின்னு சொல்லி கண்ணப்பன் சொல்றான். அப்படியா, புல்லாங்குழல் ஊத தெரியுமான்னு கேட்ட உடனே, ஆமா எனக்கு புல்லாங்குழல் ஊத தெரியும், நான் பாடுற பாட்டை புல்லாங்குழல் இசையிலேயே அதை வாசிக்க தெரியும் அப்படின்னு சொல்றான். ருக்மணி அப்படியா, அப்ப அந்த கம்பை கூட இதை விட நல்ல கம்பை தரேன், நாளைக்கு அதுல புல்லாங்குழல் செஞ்சு எனக்கு ஊதி காட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. அதை கண்ணப்பன் வாங்கிக்கிறான். வாங்கினதோட பசி அறிஞ்சு தனக்கு கடலை கொடுத்ததோட மூங்கில் கம்பையும் கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அவளை பார்த்து சந்தோஷப்படுறான் கண்ணப்பன். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் மௌனமா இருந்துட்டு திரும்பியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கண்ணப்பன் உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு கேக்குறான். என்னோட பேரு ருக்மணி, உன் பேரு என்ன அப்படின்றான். என்னோட பேரு கண்ணப்பன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அது சரி, நீ ஒரு வயசு பொண்ணா இருக்கிற, இந்த இடத்துல தனியாவா தங்குற அப்படின்னு சொல்லி கேக்குறான். என்னுடைய தாத்தா இருந்தப்போ எனக்கு அவர் ஆதரவா இருந்தாரு. நான் ரெண்டு கண்ணும் இல்லாத குருடி, எனக்கு யாரு இருக்கா, யாரு இருந்தாலும் கண்ணு இல்லாத நான் அவங்களுக்கு ஒரு சுமையா தானே இருப்பேன், அதனாலதான் நான் இங்க தனியாவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அவ சொன்னதை கேட்டதும் கண்ணப்பனுக்கு ஒரு கஷ்டமான உணர்வு ஏற்படுது. அதுக்கப்புறம் கண்ணப்பன் அவ பேசுற எதுக்குமே பதில் பேச்சே பேசல, அமைதியாவே இருக்கிறான். ருக்மணியும் ஒருவேளை அவனுக்கு தூக்கம் வந்து தூங்கிட்டான் போலன்னு சொல்லிட்டு அவளும் தூங்க ஆரம்பிக்கிறா. காலையில எந்திரிச்சு கண்ணப்பனை தேடுறா. ஆனா கண்ணப்பன் இருந்த இடத்துல அவனை காணோம். திரும்ப திரும்ப கண்ணப்பன் கண்ணப்பன்னு கூப்பிடுறா. அவன் சத்தமும் கொடுக்கல. கண்ணப்பன் தான் கிட்ட சொல்லாம போனதை நினைச்சு துக்கமும் அழுகையும் சேர்ந்தே வர ஆரம்பிச்சுது. இருந்தாலும் அதை எல்லாத்தையும் மறந்துட்டு தன்னுடைய வேலையை பாக்குறதுக்காக அன்னைக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டா ருக்மணி. இப்படி கண்ணப்பன் பத்தி கனவு வந்ததும் கண்ணப்பன் வந்து போன நாளையும் நினைச்சு பார்த்தா ருக்மணி. அன்னைக்கு கொஞ்சம் நேரமாவே தன்னுடைய தொழிலை செய்யறதுக்காக அந்த ஆலமரத்தை அடிக்கு போக ஆரம்பிச்சிட்டா. கொஞ்ச நேரம் ஆகுது. முனியம்மாள் கூட அப்படியே கதை பேசிக்கிட்டே இருக்கா. தன்னுடைய கனவுல வந்தது மாதிரியே தூரத்துல அதே மாதிரி புல்லாங்குழல் ஓசை கேட்க ஆரம்பிக்குது. அந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய பக்கத்துல வரத உணர ஆரம்பிக்கிறா ருக்மணி. கொஞ்ச நேரம் ஆகுது, அது ரொம்ப பக்கத்துல வருது. ருக்மணி அந்த ஓசையை கேட்டுட்டு கூர்ந்து கவனிக்கிறா. கவனிச்சதும் கண்ணப்பன் பாட ஆரம்பிக்கிறான். கண்ணப்பன் நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறா ருக்மணி. கண்ணப்பனும் ஆமா நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணியோட பக்கத்துல உட்கார்ந்து பேச ஆரம்பிக்கிறான். எங்க கண்ணப்பா போன, இத்தனை நாளா காணோம், சொல்லாம கூட போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணப்பன் கிட்ட கேள்வியா கேக்குறா. அவ கேட்கும் போதே துக்கமும் மகிழ்ச்சியும் சேர்ந்த மாதிரி அவளுடைய குரல்ல தெரிய ஆரம்பிச்சுது. இவ்வளவு நாள் எங்க போயிருந்த, ஏதாச்சும் சாப்பிட்டியா, சோறு கூட வச்சிருக்கேன், சாப்பிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி கேக்குறா. இல்ல ருக்மணி, நான் இப்பதான் சாப்பிட்டேன். அன்னைக்கு நான் பசியோட இருக்கும்போது எனக்காக நீ கடலை கொடுத்த, இன்னைக்கு உனக்காக நான் பலகாரம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணப்பன் ருக்மணி கிட்ட ஒரு பார்சலை கொடுக்குறான். ஒருவேளை உனக்கு ஏதாச்சும் வேலை கிடைச்சிருச்சா, அதனாலதான் அங்க போயிட்டியோ, நல்லது, வயசு ஆம்பளை பிச்சை எடுத்து சாப்பிட்றது நல்லது இல்ல, வேலை செய்யணும்ல அப்படின்னு சொல்றா ருக்மணி. ஆமா, நீ ஒரு தொழில் செஞ்சு பொழைக்கிற மாதிரி நானும் ஒரு தொழில் செஞ்சு பொழைக்க ஆரம்பிச்சுட்டேன். நீ கொடுத்த கம்புல ஒரு புல்லாங்குழல் செஞ்சேன், அதை வித்து அதுல வந்த வருமானத்தை வச்சு திரும்பியும் மூங்கில் கம்பு வாங்கி ரெண்டு புல்லாங்குழல் செஞ்சேன். அதுல வர வருமானத்தை வச்சு நிறைய புல்லாங்குழல் செஞ்சு விற்க ஆரம்பிச்சேன். இப்ப அதை வச்சுதான் நான் என்னுடைய பசியை போக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கண்ணப்பன் சொல்ல ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேருமே சந்தோஷத்துல கொஞ்ச நேரம் பேசாம இருக்காங்க. ருக்மணி, கண்ணப்பா ஏன் பேசாம இருக்கிற, ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்லி கேக்குறா. கேட்டுட்டு கண்ணப்பா நீ சினிமா எதுவும் பார்த்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேக்குறான். சினிமா பார்க்க யார்கிட்ட காசு இருக்கு அப்படின்னு சொல்லி கண்ணப்பன் சொன்னதும், காசு தானே வேணும், காசு என்கிட்ட இருக்கு, வா நம்ம ரெண்டு பேரும் சினிமாக்கு போகலாம், நீ சினிமாவை பாரு, நான் அதுல வரக்கூடிய வசனத்தை கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணப்பனை பார்த்து சொல்றான். கண்ணப்பன் அப்பதான் தன்னுடைய நிலைமைய ருக்மணி கிட்ட சொல்றான். சினிமா பாக்குறதுக்கு காசு இருந்தா மட்டும் போதாது, கண்ணும் தெரியணும்ல அப்படின்னு சொல்றான். நாலு வருஷத்துக்கு முன்னால எனக்கு அம்மை நோய் வந்துச்சு. அப்போ என்னுடைய கண் பார்வையும் போயிடுச்சு. உனக்கு கண் பார்வை தெரியாதுன்னு நீ சொல்ற வரைக்கும் நீ என்ன நினைச்சியோ அதே தான் நானும் நினைச்சேன். ஆனா உனக்கு கண் பார்வை இல்லைன்னு நீ சொன்னதும் கண் பார்வை இல்லாத நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி வாழ முடியும், யாருக்கும் யாரும் உதவியா இருக்க முடியாது அப்படின்னு நினைச்சுதான் உன்கிட்ட சொல்லாம கொள்ளாம கூட நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட கண்ணப்பன் பேசுறான். அதனாலதான் விடியற்காலை வண்டியிலேயே நான் ஊருக்கு போயிட்டேன். உன்னை விட்டு போக எனக்கு மனசில்ல, ஆனா எனக்கு கண் பார்வை இருந்துச்சுன்னா நான் உன்னை விட்டு போயிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கண்ணப்பன் சொன்னதும் அவனுடைய வருத்தம் ருக்மணிக்கு புரிய ஆரம்பிச்சுது. இதுக்காகவா அழுற, கண்ணு இல்லாட்டி என்ன, நம்மளால கண்டிப்பா வாழ முடியும், ஒரு குறையும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றா ருக்மணி. கண்ணப்பனுடைய தோள் மீது கை வச்சு ருக்மணி பேச ஆரம்பிக்கிறா. கண்ணுனா என்ன நீ சொல்லு, உனக்கு தான் கொஞ்ச நாள் கண் பார்வை இருந்துச்சுல, அப்போ அதை பத்தி நீயே சொல்லு அப்படின்னு சொல்லி ருக்மணி கேக்குறா. கண்ணப்பா, ருக்கு கண்ணுனா என்ன தெரியுமா, கண்ணுனா நீதான் அப்படின்னு சொல்லி பேசுறான். பேசி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இரவு நேரம் ஆரம்பிக்குது. அந்த சத்திரத்துடைய இரவு நேரத்துல தனிமையில ரெண்டு பேரும் தங்களுடைய கதைகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல ஏற்பட்ட சோகங்களையும் பத்தி பேசிக்கிறாங்க. தங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளையும் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இப்படி பேசி பேசி விடியவும் ஆரம்பிக்குது. கண்ணோடு கண்ணினை நோக்குக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல அப்படின்னு சொல்லி காதலுக்கு இலக்கணம் வகுத்தார் வள்ளுவர். ஆனா ஜெயகாந்தன் அவர்கள் கண் பார்வை மட்டும் காதல் அல்ல, காதலுக்கு வாய்ச்சொற்கள் மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கண் பார்வை இல்லாத இருவருடைய காதல் கதையை தன்னுடைய வாய்ச்சொற்கள் சிறுகதை மூலமா வெளிப்படுத்தி இருக்கிறாரு ஆசிரியர். இந்த கதை இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திப்போம். நான் தமிழ்நதி. நன்றி.